அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Pattukkottai saravanan. இன்றைக்கி நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை ஆலயங்களில் 79வது இடத்துல உள்ள திருசெங்காட்டாங்குடி உத்தராபதீஸ்வரர் ஆலயத்தை தான் பார்க்க போகிறோம். அப்பர் திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற இந்த ஆலயம் திருவாரூர்லேருந்து சுமார் 22 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. 5 நிலை ராஜகோபுரங்களை கொண்ட இந்த சிவ ஆலயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சிவ ஆலயம். இந்த ஆலய ஸ்தல விருட்சம் ஆத்திமரம். வீடியோட லாஸ்டில் அந்த பிரம்மாண்ட மரத்தை உங்களுக்கு காட்டுறேன். ஒரு சமயம் கஜமுகாசுரனுக்கும் விநாயக பெருமானுக்கும் இடையில் சண்டை ஏற்பட்டு விநாயக பெருமான் கஜமுகாசுரனின் ஆணவத்தை அழித்து அவனை வீழ்த்தி மக்களையும் முனிவர்களையும் காத்தார் விநாயக பெருமான். வீழ்த்தப்பட்ட கஜமுகாசுரனின் இரத்தமானது இங்குள்ள காடெல்லாம் பரவவே இந்த ஊருக்கு திருசெங்காட்டாங்குடி என்ற பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் கஜமுகாசுரனை வீழ்த்திய தோஷம் நீங்க விநாயக பெருமாள் இங்குள்ள சிவபெருமானை வழிபட்டதன் காரணமாக இந்த ஊர் கணபதீஸ்வரம் என்ற பெயரும் பெற்றது. விநாயக பெருமானுக்கு தோஷத்தை நீக்கிய இந்த சிவபெருமானுக்கு கணபதீஸ்வரர் என்ற பெயரும் உண்டு. கிபி 7ஆம் நூற்றாண்டில் பல்லவ மன்னர் நரசிம்மவர்மனிடம் சேனாதிபதியாக இருந்த பரஞ்சோதி என்பவர் வாதாபியை வென்று வந்தார். போருக்கு செல்லும் முன் அங்குள்ள வாதாபி கணபதியை வணங்கிவிட்டு சென்று அந்த போரில் வென்ற பிறகு அந்த விநாயக பெருமானை கொண்டு வந்து திருசெங்காட்டாங்குடியில் உள்ள இந்த ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்தார். வாதாபியை வென்று வந்த பரஞ்சோதி மிகச்சிறந்த சிவபக்தர் என்பதை பல்லவ மன்னர் அறிகிறார். சிவ தொண்டர்களுக்கெல்லாம் தொண்டு செய்யும் ஒரு சிவ பக்தனை போர்க்களத்துக்கு அனுப்பி அவன் தொண்டுக்கு தடையாக இருக்கிறோமே என்று நினைத்த பல்லவ மன்னர் அவருக்கு ஓய்வு அளிக்கிறார். சிவ தொண்டர்களுக்கெல்லாம் சிறந்த முறையில் சிவ தொண்டு செய்யும் இந்த பரஞ்சோதி என்று அழைக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவரான சிறு தொண்ட நாயனாரின் சிவ தொண்டை இந்த உலகிற்கு எடுத்து கூறுவதற்காக சிவபெருமான் ஒரு மிகப்பெரிய திருவிளையாடலை நடத்துகிறார். தினம்தோறும் சிவ தொண்டர்களுக்கு அன்னமிட்டு அவர்களை உபசரித்து வருகிறார் சிறு தொண்ட நாயனார். அன்றைய பொழுது எந்த ஒரு சிவ தொண்டர்களும் வரவில்லை. அவர்களை தேடி சிறிது தூரம் செல்கிறார் சிறு தொண்ட நாயனார். அந்த சமயம் சிவபெருமான் பைரவ வேடம் கொண்டு சிறு தொண்ட நாயனாரின் இல்லத்திற்கு வந்து அவரது மனைவியிடம் தான் நீண்ட தூரத்திலிருந்து வருவதாகவும் தான் கடும் பசியாக இருப்பதாகவும் தன் கணவன் வந்தவுடன் அங்குள்ள ஆலயத்தின் ஆத்தி மரத்தின் அடியில் நான் அமர்ந்திருக்கிறேன், வந்து என்னை பார்க்க சொல் என்று சொல்லி செல்கிறார் சிவபெருமான். சிறிது நேரத்தில் சிறு தொண்ட நாயனார் வந்துவிடவே நடந்ததை எடுத்து கூறுகிறார் துணைவியார். ஆத்தி மரத்த அடியில் அமர்ந்திருக்கும் சிவபெருமானை வணங்கி தன் இல்லத்திற்கு வருமாறு அழைக்கிறார் சிறு தொண்ட நாயனார். சிறு தொண்ட நாயனாரின் இல்லத்திற்கு வந்த சிவபெருமான் தான் 6 மாத கடும் தவத்திற்கு பிறகு 5 வயது பிள்ளையின் பிள்ளைக்கறி கேட்கிறார் சிவபெருமான். என்ன செய்வதென்று அறியாது இருந்த சிறு தொண்ட நாயனாரும் அவரது துணைவியாரும் பாடசாலைக்கு சென்ற தனது மகன் சீராளனை அழைத்து அவனை சமைத்து சிவபெருமானுக்கு அன்னமிடுகின்றனர். தன்னுடன் சேர்ந்து உணவருந்த தனது புதல்வனையும் அழைக்குமாறு சிவபெருமான் ஆணையிடுகிறார். மறுக்காத சிறு தொண்ட நாயனாரும் அவரது மனைவியும் இல்லத்திற்கு வெளியில் வந்து சீராளா சீராளா என்று அழைக்கின்றனர். பாடசாலைக்கு சென்ற தங்களது மகன் ஓடோடி வருவதைக் கண்டு மனம் மகிழ்கின்றனர் தம்பதியினர். தங்களது பிள்ளையை அழைத்து இல்லத்திற்கு செல்லும் பொழுது அங்கு சிவபெருமானும் பார்வதி தேவியும் காட்சி கொடுத்து சிறுதொண்ட நாயனாருக்கும் அவனது மனைவியாருக்கும் அவரது குழந்தைக்கும் அங்கு வேலை பார்த்த சந்தனதாதியாருக்கும் முக்தி அளிக்கிறார். சிறு தொண்ட நாயனாரின் சிவ தொண்டை இந்த உலகிற்கு கூற இப்பேற்பட்ட திருவிளையாடல் நடத்திய சிவபெருமானுக்கு காடவர்கோன் என்ற பல்லவ மன்னர் இதே ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்து அதற்கு தனி ஆலயம் அமைத்து கும்பாபிஷேகம் செய்து வழிபட்டு வந்தார். அந்த விக்கிரகமே வீதி உலாவிற்கு உற்சவராக எடுத்துச் செல்லப்படுகிறது. இந்த ஆலயத்தில் 9 தீர்த்தங்கள் இருக்கிறது. மார்கழி சதய நட்சத்திரத்தில் இந்த ஆலயம் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சிவபெருமான் இப்பேற்பட்ட திருவிளையாடல் நடத்திய இந்த ஆலயத்தில் நீங்கள் வந்து ஒரு நாள் வழிபடணும்னு நான் கேட்டுக்கிறேன்.